இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு இப்போ பயங்கரமா வெறியில இருந்துட்டு இருக்காங்க. அதாவது மல்லி பண்ற ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அ கோபத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விஜய் போற போக்கு கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கிட்னாப் பண்ணி இப்போ போட்டு தள்ளுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் இருந்த அந்த ஒரு விரிசல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒன்று சேரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பிடிக்கல அப்படின்னாலுமே மல்லிக்கு எதனா ஒரு ஆபத்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் காப்பாற்றுறதுக்காக ஓடோடி வருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ நடக்க போகுது. இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பல்பு வாங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. மல்லியோட மனசுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள் வந்தாலுமே கூட அது எல்லாமே ஆத்துற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய் செய்கிற ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் கொடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது எப்படியாச்சும் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மனசு மாறிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரஞ்சிதா ரஞ்சிதா இருந்துட்டு இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா மல்லியை நம்மளால் விரட்டவும் முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாமா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே இப்போ வந்து அன்பு வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாரு, அவங்க பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு நீ சொல்கிறது கரெக்டாக தான் ரஞ்சிதா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதையுமே சும்மா விடக்கூடாது, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லியை தீர்த்து கட்டுறதுக்கு நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமாக அதாவது வெள்ளை கொடி காட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம மல்லியையும் விஜயையும் பிரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அதெல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடு, விவாகரத்து பத்திரம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது சரி ஓகே மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொண்டாட்டியாவே இருந்துட்டு போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டாங்க. அதே மாதிரி மல்லி கிட்ட சொல்லும்போது மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தயாராக இல்லை. இப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். அதாவது விவாகரத்து பண்ணா என்ன, மல்லி உயிரோட இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கொஞ்சம் பொம்பளைங்களை வச்சு நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணுறாங்க. அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கும் தெரியாது தெரியக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கொஞ்சம் நகை பணம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஆட்டையை போட்டு மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு ஓடிட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கதை கட்டி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு பிளானை பண்ணாங்க. ஏன்னா விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் நம்ம மல்லியை கிட்னாப் பண்ணி ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடத்திட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் இருந்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ மல்லியை கிட்னாப் பண்ண ஒரு விஷயத்தை வந்து பார்த்துடுறாங்க. ஆரம்பத்தில் இது எல்லாமே இவங்களோட பிளான் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுதான் கிடையாது, மல்லியை உண்மையிலேயே கிட்னாப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை போயிட்டு காப்பாற்ற போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.